அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் செய்து கொண்ட உடன்படிக்கையும் தம் சத்தியங்களையும் அற்ப விலைக்கு விற்றுவீர்கள். அதனால் அற்ப விலைக்கு விற்கிறது? ஏன்னா இதுக்கு பின்னாடி டைம் ஸ்பெண்ட் பண்ணால் துனியாவில் சம்பாதிக்க முடியாது. புரியுதா? நான் குரானை உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அந்த நேரத்தில் 10 காசு சம்பாதிக்கிறது எனக்கு குறையும். புரியுதா? இதுக்கு 1 மணி நேரம் நான் படிக்கிறதுக்கு செலவு பண்ணேன்னா என்னால் வந்து ஒரு ஸ்டெப்பு, ஒரு படிக்கட்டு என்னால் கீழே தான் நிற்க முடியும். அவ்வளோ பெருசாக என்னால் துனியாவில் ஷைன் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டோம், இதை விட அது பெஸ்ட்டுன்னு எடுத்தாச்சு. எது? கயாமத்தை விட துனியா பெஸ்ட்டுன்னு போயாச்சு. இதுதான் விற்கிறது. அவர்களுக்கு மறுமையில் எந்தவித நற்பேரும் இல்லை. இப்படி வாழ்கிறவங்களுக்கு என்ன இல்லை, மறுமையில் எந்த நல்ல பாக்கியமும் கிடையாது. ஹவுலுல் கௌசரில் தண்ணி கிடைக்காது, கபரில் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்காது, மஹஷரில் எழுப்பப்படும் போது அர்ஷுடைய நிழல் கிடைக்காது, புல் சிராத்தில் வேகமாக கடக்க முடியாது, இருட்டான பள்ளத்தாக்க கடக்கும்போது வெளிச்சம் கிடையாது, மலக்குகளை கொண்டு அல்லாஹ் வந்து அவங்கள கண்ணியப்படுத்த மாட்டான், அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்க மாட்டான், அவங்களுக்கு சொர்க்கம் கிடையாது, எந்த நற்பேரும் அவர்களுக்கு இல்லை. இறுதி தீர்ப்பு நாள் அன்று, அந்த கயாமத் நாள் அன்னைக்கு அல்லாஹ் அவர்களிடம் பேசவும் மாட்டான், பேசக்கூட மாட்டான். உங்களோட அவ்வளோ கோபத்தில் இருப்பேன், அவர்களை பார்க்கவும் மாட்டான். ஒரு பொருளை கூட கூட்டிகிட்டு போ முதல்ல இங்கேருந்துமா, இந்த கெஞ்சுறதுக்கான அந்த வாய்ப்பு கூட கொடுக்க மாட்டான். கேட்டு மன்னிக்காமல் இருக்கிறது ரெண்டாம் பட்சம், அந்த வாய்ப்பு கூட கிடைக்காது. ஏன்னா கிதாபு இருந்து இங்கேயே நீங்கள் ஏன் மிஸ் பண்ணீங்க? அல்லாஹ்வுடைய வேதம்னு மதிக்கிறீங்க, ஒவ்வொரு வீட்லேயும் வாங்கி வைக்கிறீங்க, அதை காலில் போட்டு மிதிப்பீங்களா? மாட்டீங்க. அதை அவ்வளோ புனிதம்னு சொல்கிறீங்க. இன்னொருத்தன் எவனாவது உங்கள் முன்னாடி எரிச்சா உங்களுக்கு கோபம் வருது, ஆனால் அதில் என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னா எதுக்குடா அத்தனை லைனு நான் பேசணும், எதுக்கு அவ்வளோ மொத்த புக்கு? அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அவர்களை பேசவும் மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். அதனால் தூய்மைப்படுத்துறது பாவங்கள்ல இருந்து பாவங்களை மன்னித்து அல்லாஹ் தூய்மைப்படுத்துவான். சில பேர் அதே நல்ல மனிதர்கள் சில தவறுகள் சின்ன சின்னது செய்வாங்க. முழுசாக நல்லது மட்டுமே நம்மளால் செய்ய முடியுமா? முடியாது. பேலன்ஸ் பண்ணிட்டே இருப்போம். அப்போ அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன பண்ணுவான், அந்த சின்ன பாவங்களை நம்மளை விட்டு தூய்மைப்படுத்துவான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், தூய்மைப்படுத்தவும் மாட்டேன், மாறாக அவர்களுக்கு துன்புறுத்தும் தண்டனை தான் இருக்கிறது. அவங்களுக்கு என்ன இருக்குது? அஸாப் இருக்குது. அவர்களில் சிலர் இப்படியும் இருக்கின்றார்கள். சில பேர் இப்படியும். இன்னொரு குரூப்பை பற்றி அல்லாஹ் சொல்கிறான்.